அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from FF Fusion. Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து நான் காலையிலேருந்தே வந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சுபுஹ் தொழுது முடிச்சுட்டே வந்து vlog continue பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கல்யாணத்துக்கு நான் போகிற மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடி பிள்ளைங்களுக்கு ஏதாவது குக் பண்ணி வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையிலேருந்து வேலையை ஆரம்பிச்சிருக்கிறேன். இன்றைக்கி வந்து கிச்சனுக்கு வந்ததோட ஃபஸ்ட்டு வேலையாக வந்து ஒரு காஃபியை போட்டு குடிச்சிடலான்னு. ஏன்னா நேரத்தோடவே வந்து எந்திரிச்சிட்டோம்ல, நம்ம ஒர்க்கை கண்டினியூ பண்ணோன்னா காஃபி குடித்தா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போதுமே டெய்லி ஃபஸ்ட்டு காஃபி குடிப்பேனான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குடிக்க மாட்டேன். ஏன்னா ஸ்ட்ரைட்டாக பிரேக்ஃபாஸ்ட்டே நான் சாப்பிட்ருவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காஃபியை போட்டு குடித்தாச்சு. இது என்னன்னா வெண்டைக்காய் அப்புறம் வெள்ளரிக்காய் வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அவங்களோட கார்டனில் விளைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அதை தான் இன்றைக்கி வந்து குக் பண்ணலான்னு எடுத்துருக்கிறேன். வெள்ளரிக்காய் வச்சுட்டு ஒன்றும் குக் பண்ண முடியாது, அதை அப்படியே சாப்பிட வேண்டியதான். வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பொரியல் தான் வந்து பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து ஃபிஷ் கறி வந்து ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன். ஃபிஷ் கறியோட ரெசிபி எதுவுமே நான் ஷேர் பண்ணலை. ஏன்னா வந்து வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போகும். ஏன்னா வெட்டிங்கையும் நான் வந்து ஷூட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அதெல்லாம் வந்து ஷூட் பண்ணவே இல்லை. ஃபாரமா வந்து ஒரு Banana bread ரெசிபி வந்து ஷேர் பண்ண போகிறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து யூடியூப் ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதை பெருசாக யாரும் பார்க்கல. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே வந்து லாங் வீடியோ தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக லாங் வீடியோலேயே வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ 4 பனானா எடுத்துகிட்டு இந்த மாதிரி மேஷ் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் கப் அளவுக்கு சுகரும் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு ப்ரௌன் சுகரும் வந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு முட்டையும் சேர்த்துட்டு இதையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துட்டு அதையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே பால் வந்து ஒரு 50 ml அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு மைதா வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட வந்து ஹாஃப் கப் அளவுக்கு சாக்கோ சிப் வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து பிரெட் பேட்டர் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எந்த மோல்டில் வைக்க போகிறோமோ அதில் கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு இந்த கேக் பேட்டரையும் வந்து சேர்த்துடலாம்.
இப்போ இதை வந்து ஒரு 180 டிகிரி செல்சியஸில் 40 to 50 minutes வரைக்கும் நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது 40லேருந்து 50 நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 50 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் எடுத்துருக்கிறேன். இந்த சாக்கோ சிப் Banana bread வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே வந்திருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடு வந்து ஃபிஷ் கறியும் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து ஃபிஷ் ஹெட் மட்டும் போட்டு தான் நான் வந்து ஃபிஷ் கறி வச்சுருக்கிறேன். ஏன்னா வந்து ஆணத்தில் வந்து மீன் போட்டோன்னா அந்தளவுக்கு பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் வெறும் ஹெட் மட்டும் போட்டுட்டு குக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீரையும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் வந்து குக் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி குக் பண்ணிடலாம். ஏன்னா எப்போதுமே வந்து நிறைய பேர் வந்து கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுவாங்க. யூஸ்வலாக வந்து கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா கட் பண்ணி தான் வந்து குக் பண்ணணும். இந்த லீஃப்லலாம் வந்து ஏதாவது மருந்து அடிச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்கும். அதனால் ஒரு ஒரு லீஃபாக எடுத்து நான் வாஷ் பண்ணிட்டு தான் வந்து குக் பண்ணுவேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்னா வீட்டில் கடிச்ச வெண்டைக்காய் அதில் கொஞ்சம் முத்தி இருந்துச்சு, அதை தூக்கி போட்டுட்டு மிச்சத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் பொரியல் பண்ணுறதுக்காக. அப்புறம் கீரையும் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இங்கே வந்து ப்ரெட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பர் சாஃப்டாக இருக்குது. சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்து ஈஸியாக கிடைக்கிறது தான். ஷார்ட்ஸில் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க ப்ரெட் வந்து ஹார்டாக இருந்துச்சா அப்படின்னு. இல்லை, நல்லாவே சாஃப்டாக இருந்தது. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு பொரிக்கிறதுக்கு உள்ள மீனையும் வந்து இங்கே மசாலா போட்டு வந்து பெரட்டி வச்சிடுறேன். இது வந்து ஃபாராமா அப்புறமா சாப்பிட்ற டைமில் வந்து பொரிச்சுப்பாங்க. இப்போ வந்து ஃபிஷ் கறி வந்து இங்கே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து தேங்காய் பால் போட்டு ஆக்கியிருக்கிறேன். இந்த மாதிரி தேங்காய் பால் போட்டு ஆக்கணுன்னா பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் இதே மாதிரி செஞ்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வெண்டைக்காய் பொரியலும் இங்கே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. சோறும் வந்து ப்ரெஷர் குக்கரில் வந்து வச்சுட்டேன். ஸோ அவ்வளோதான், எல்லாமே வந்து இங்கே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கிளம்புற வேலை தான். தசீம் குட்டியும் வந்து நான் அழைச்சிட்டு போகல, அவரும் வந்து வீட்டில் விளையாடிட்டு இருக்கிறாரு. 3 பேரையும் வீட்டில் விட்டுட்டு தான் வந்து போக போகிறோம். நானும் ஹஸ்பண்டும் மட்டும் தான் வந்து போகிறோம். நாங்கள் இன்றைக்கி போக போகிறது வந்து ஒரு மலேசியன் Wedding தான். அதனால் பிள்ளைங்க யாரையுமே வந்து அழைச்சிட்டு போகலை. ஏன்னா வந்து அங்கே நம்மளுக்கே யாரையுமே தெரியாது, இவங்களும் வந்து பாவமாக உட்காந்துருப்பாங்க. அதனால சொல்லிட்டு பிள்ளைங்களை யாரும் அழைச்சிட்டு போகல. இப்போ நம்ம போய் ரெடி ஆகலாம்.
Turn right.
நாங்கள் வந்து வீட்டில் இருந்து கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 31 தான். இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் 31 வந்து மலேசியாவோட இண்டிபெண்டன்ஸ் டே. அங்கே முன்னாடி போகிற காரில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் வந்து கொடிலாம் வச்சுருக்குறாங்க. நிறைய காரில் இந்த மாதிரி வந்து கொடிலாம் வச்சுட்டு போயிட்டுருக்குறாங்க.
இப்போ வந்து டைம் பார்த்தோன்னா 1:56 ஆகுது. நிக்கா வந்து காலையிலே முடிஞ்சிருக்கும். நம்ம வந்து இப்போ விருந்து சாப்பிட்றதுக்காக தான் வந்து போகிறோம். அதாவது 1 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் சாப்பாடு இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதனால வந்து இப்போ கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். நிறையா காரில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், கொடிலாம் வச்சுட்டு சூப்பராக வந்து போயிட்டுருக்குறாங்க. நமக்கே வந்து பார்க்குறதுக்கு ஆசையாக தான் இருக்குது இந்த மாதிரி கொடி வச்சுட்டு போகிறதுக்கு. இன்றைக்கி வந்து மலேசியாவோட இண்டிபெண்டன்ஸ் டே அப்படிங்கிறதுனால பார்க்குற இடம் எல்லாமே வந்து இங்கே உள்ள தேசிய கொடி தான் வந்து வச்சுருக்குறாங்க. இந்த Wedding ஹால் இருக்கிற இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்ராஜயாவில் தான் இருக்குது. நம்ம அங்கே தான் வந்து இப்போ போயிட்டுருக்குறோம். புத்ராஜயாவே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஆல்ரெடி நிறையா வீடியோவில் வந்து காமிச்சிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து அங்கே தான் வந்து போயிட்டுருக்குறோம். இப்போ நம்ம வந்து இங்கே புத்ராஜெயா வந்து ரீச் பண்ணியாச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நேஷ்னல் ஃப்ளாக் வந்து எல்லா இடத்துலையும் வச்சுருக்குறாங்க. காலையில் வந்து இந்த இண்டிபெண்டன்ஸ் டேக்கான பரேட்லாம் கூட இங்கே தான் வந்து நடந்துச்சு. ஆனால் நம்ம வந்து அதெல்லாம் பார்க்க முடியல. அதெல்லாம் வந்து நான் பார்த்ததும் கிடையாது. டிவியில் அந்த மாதிரி தான் வந்து பார்த்துருக்குறேன். ஃபாராமா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து போகிறாங்க, நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து வர முடியாது. ஏன்னா வந்து 3 மணிலேருந்து இங்கே வந்து உட்காந்துருந்தா தான் வந்து அதை பார்க்க முடியும். காலையில் நடக்கிறதுக்கு வந்து நம்ம விடிய காலை 3 மணிக்கே வந்து இங்கே உட்காந்துடணும். ஏன்னா ஃபுல்லாகவே வந்து ஜாமாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கு நிறையா பேர் வருவாங்க. நல்லா சூப்பராகவே இருக்கும். நாங்களும் டிவியில் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து Wedding ஹால் இருக்கிற அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே தெரிகிறது வந்து பார்த்திங்கன்னா டபுள் ட்ரீ ஹோட்டல் தான். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த இடம் வந்து பார்க்க ரொம்ப அழகாக வச்சுருக்குறாங்க. இதுக்கு பின்னாடி தான் வந்து Wedding ஹால் இருக்குது. நம்ம வந்து இப்போ அங்கே தான் வந்து போக போகிறோம். இப்போ நம்ம வந்து மேரேஜ் நடக்கிற அந்த ஹால் கிட்ட வந்தாச்சு. பார்த்திங்கன்னா வெளியிலேயே நிறைய பேர் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்க்கிங் தேடி பார்க்கிங்கும் போட்டுட்டு நம்ம வந்தாச்சு. வெளியில் பார்த்திங்கன்னா நிறையா பைக் வந்து சூப்பராக நிப்பாட்டி வச்சுருக்குறாங்க பாருங்கள். எல்லாமே வந்து பெரிய பெரிய பைக் இது. நம்மளும் வெளியில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறமா வந்து உள்ளே வந்து போயிட்டுருக்குறோம். உள்ள ஹால் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. வெளியிலேயே பார்க்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் வந்து போட்டிருந்த ட்ரெஸ் வந்து இதுதான்.
இங்கே வெளியில் டெக்கரேட் பண்ணியிருந்ததும் ரொம்ப அழகாக இருந்ததுனால இங்கேயும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். பார்த்திங்கன்னா ஹால் உள்ளே என்ட்ரு ஆகிறப்பே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பெருசாக யாரும் நம்மளை வாங்க வாங்க அப்படின்லாம் வரவேற்க மாட்டாங்க. எல்லாருமே அங்கங்கே உட்காந்துருப்பாங்க. நம்மளுக்கு யாரை தெரியுமோ அவங்கள மட்டும் பார்த்துட்டு கை கொடுத்துட்டு நம்ம வந்து போக வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து பொண்ணு மாப்பிள்ளை எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள தான் வந்து தேடி போயிட்டுருக்குறோம். இது வந்து ஒரு மலேசியன் Wedding அப்படிங்கிறதுனால ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மலாய்க்காரங்க தான் இருந்தாங்க. நம்ம ஆளுங்க யாருமே இல்லை. எனக்கு வந்து இதில் யாரையுமே தெரியாது. ஹஸ்பண்டோட ஒரு தெரிஞ்சவங்க அவங்களோட பொண்ணுக்கு தான் வந்து கல்யாணம். ஸோ அங்கே தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து அவங்க அங்கே தான் நிற்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளும் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட ஒரு ஹாய் சொல்லிவிட்டு போகலாம். பொண்ணு மாப்பிள்ளைக்கு அப்புறம் பொண்ணோட அத்தாக்கு எல்லாருக்குமே வந்து சலாம் கொடுத்துட்டு நம்ம வந்து வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ற இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே ஃபுல்லாகவே வந்து எல்லாமே பஃபே தான் வந்து வச்சுருக்குறாங்க. ஒரு செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து ஃப்ரூட்ஸ் வந்து வச்சுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து கொஞ்சம் ஸ்வீட்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. எனக்கு வந்து இந்த மலேசியன் ஸ்வீட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கல்யாணத்துக்கெலாம் போனாலே நான் ஃபஸ்ட்டு இதை தான் விரும்பி எடுத்து சாப்பிடுவேன். ஏன்னா எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வெளியிலையும் வந்து நமக்கு கிடைக்காது. மலாய்க்காரங்க அவங்க வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் வந்து இந்த சைடை ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க. இன்றைக்கி வந்து இந்த ரைஸ் வந்து கலர் கலராக வச்சுருக்காங்களா, இது வேறு ஒன்றும் கிடையாது, கீ ரைஸ் தான். இது வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் ஒயிட் ரைஸும் வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. ஒயிட் ரைஸ் வேணாம், கீ ரைஸ் மட்டும் கொஞ்சமாக வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வச்சாச்சு. இங்கே வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி பஃபே சிஸ்டம் தான் வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லி எல்லோரும் அப்படி தான் வைப்பாங்க. ஏன்னா நம்மளே எடுத்து போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து சிக்கன் வந்து வச்சுருக்குறாங்க. சிக்கன் அப்புறம் பீஃப் வந்து வச்சுருக்குறாங்க. நான் வந்து பீஃப் வந்து சாப்பிட மாட்டேன், அதனால் பீஃப் வந்து எடுத்துக்கல, சிக்கன் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். பீஃப் கிரேவி வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து நான் வந்து டேஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலை. அப்புறம் இங்கே கொஞ்சம் வெஜிடபிள் வச்சுருந்தாங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அச்சார் தான். இதுவுமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஸ்வீட்டாக அப்புறம் புளிப்பாக ஒரு மாதிரி நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது பிரியாணிக்கெலாம் இங்கே வந்து வைப்பாங்க. இன்றைக்கி வந்து கீ ரைஸ் தான் அது கூட வந்து இதாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து பிரியாணின்னு பெருசாக வைக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி கீ ரைஸே தான் வந்து பிரியாணின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தால்ச்சா இருந்துச்சு, அதையும் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான். அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3 வகையான ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே இந்த ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பார்ட் பார்ட்டாக வந்து வச்சுருக்குறாங்க. ஜூஸும் வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்பவே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் பசங்க வந்து டான்ஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இது என்ன டான்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா மலேசியன் ட்ரெடிஷ்னல் டான்ஸ் தான் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த டான்ஸ் வந்து பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து மலேசியன் ட்ரெடிஷ்னல் டான்ஸ் தான். ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே யூனிஃபார்மாக ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. என்ன மாதிரி இங்கே நிறைய பேர் வந்து வீடியோவும் எடுத்துகிட்ருக்குறாங்க. தெரியல அவங்களும் வந்து யூடியூப்பில் ஏதாவது போட போகிறாங்களா என்னான்ட்டு. இந்த டான்ஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா கையை இதே மாதிரியே வந்து வச்சுட்டு டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இவங்க டான்ஸ் ஆடுறது வந்து பார்த்தா ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃபாராமா சொன்னாங்க வந்து இது வந்து நல்லா ட்ரெயின் ஆனவங்க தான் வந்து டான்ஸ் ஆட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து யூனிஃபார்மாக பண்ணுறது எல்லாமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
Ya, begitulah tadi persembahan daripada Astari. Ayo sama-sama Kita berikan tepukan yang paling gemuruh. Alhamdulillah.
Dance எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருமே வந்து கேக் தான் வந்து கட் பண்ணிகிட்ருக்குறாங்க.
Yang welcome to you
இந்த ஹால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்துச்சு. சரி கொஞ்சம் வெளியிலையும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில் வந்து போயிட்டுருக்கோம். உள்ளேருந்து இப்படி சைடில் வந்தோம்னாக்கா அப்படி வெளியில் போகிற மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்குது. பாருங்களேன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இங்கேருந்து பார்க்குற இந்த வியூ. ஸோ அவ்வளோதான், நாங்கள் வந்து இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து ஹால் வந்து ரொம்ப பார்க்க அழகாக தெரிஞ்சுது. அப்புறம் அந்த டான்ஸ் பண்ண பசங்கள்லாம் கூட இங்கே நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல வந்து பிரைட் அண்ட் க்ரூம்க்கு வந்து நோட் வந்து எழுதுங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பேப்பர்லாம் வச்சுருக்காங்க. பேப்பர் பென்லாம் நம்ம ஏதாவது அவங்களுக்கு சொல்லணுன்னா அதை கூட இங்கே வந்து பேப்பரில் எழுதி வைக்கலாம். நாங்கள் வந்து பெருசாக எதுவும் எழுதலை, சும்மா நின்று இங்கே வேடிக்கை பார்த்துட்டு அதோட இங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. நம்ம வந்து இப்போ போக போகிறோம். போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து ரிட்டன் கிஃப்ட் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. நம்மளும் வந்து வாங்கிட்டு இப்போ கிளம்பிடலாம். ரிட்டன் கிஃப்ட் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட்டில் வந்து பாப்கார்ன் இருந்துச்சு. அப்புறம் வந்து இது என்னென்னா விசிறி தான். இது நம்ம சும்மா கையில் வச்சுட்டு விசிறி போடலாம், அந்த மாதிரி ஒரு ஃபோல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்ல, அந்த விசிறி தான். இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.